வீரயுக நாயகன் வேள்பாரி பாகம் 44. இப்போ நம்ம பாரி இந்த பக்கம் ஆயுதத்தை ரெடி பண்ணிட்டு இருக்கான்ல, அதுக்கு ஆப்போசிட் சைடில் இப்போ நம்ம தேக்கன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த வேட்டூர் பழையன் எல்லாரும் சேர்ந்து அந்த கூவல் குடியினர் இருக்காங்கல்ல, அதான் தவளை மாதிரியே கத்துவாங்கல்ல, அந்த குடியினர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்டு பகுதியில் பக்கத்தில் தான் இருந்திருக்காங்க போல. அவங்கள போய் கூப்பிட்றதுக்காக போயிருக்காங்க. அந்த கூவல் குடியினர்லேருந்து மொத்தம் 8 பேரை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்திருக்காரு நம்ம தேக்கன். அதில் 5 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களாமா, ஆனால் 3 பேர் ரொம்பவுமே வயசானவங்களாமா. எதனால் வயசானவங்களை போய் கூப்பிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்த வயசானவங்க தான் பயங்கர சத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கத்துவாங்களாம். அதாவது காட்டினுடைய அந்த எல்லையிலிருந்து இந்த எல்லைக்கு கேட்குற அளவுக்கு அவங்களுடைய கூவல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குமா. அதனால் வயசானவங்க ஒரு 3 பேரை கூப்பிட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி இளைஞர்களை ஏன் அவர் கூப்பிட்டு வந்திருக்காருன்னா, இளைஞர்கள் பயங்கர வேகமாக வந்து பார்த்தோன்னா ஓடுவாங்களாம். ஆனால் அவங்களால வந்துட்டு அவ்வளோ சத்தமாக வந்துட்டு கூவ முடியாது. ஆனால் அவங்களுடைய ஓட்டம் வந்துட்டு மிக வேகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இளைஞர்கள் ஒரு 5 பேர், வயதானவர்கள் ஒரு 3 பேரை கூப்பிட்டு வந்திருக்காரு நம்ம தேக்கன். இப்போ மொத்தம் 8 பேர். அது போக நம்ம தேக்கனு, அப்புறம் நம்ம வேட்டூர் பழையனு, அப்புறம் அந்த கேங்கில் இருக்கக்கூடிய இன்னும் சிலர் எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா காரமலை ஏறுறதுக்கு தொடங்கிட்டாங்க. அதிகாலை நேரம் ஆகிறப்பவே காரமலையை ஏறுறதுக்கு அவங்க தொடங்கிட்டாங்க. இந்த சமயத்தில் தான் நம்ம வேட்டூர் பழையனுக்கு வந்துட்டு ஒரு ஐடியா வருது. என்ன அப்படின்னா, நம்ம நீலன் இருக்கான்ல, அந்த நீலன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தான் காட்டுக்கு கீழே தான் வந்து பார்த்தோன்னா இருக்கானாமா. அந்த பரம்பு மலை ஓரத்தில் தான் அவன் இருப்பானாமா. இங்கிருந்து அவனுக்கு சத்தம் போட்டாவே நம்ம நீலனுக்கு கேட்டுரும். அப்படி சத்தம் போட்டு அவனுக்கு கேட்டாவே நம்ம பழையனை தேடி அவன் வந்துடுவான் நீலன். ஆனால் நம்ம பழையன் என்ன நினைக்கிறாருன்னா, ஒருவேளை நம்ம சத்தம் போட்டு எதிரிங்க காதுக்கும் விழுந்து அந்த எதிரிங்க கொஞ்சம் உஷாராகி ஓடிட்டானுங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற காரணத்துக்காக பழையன் இருந்துட்டு நானே மலையை விட்டு இறங்கி போய் நீலனை கூப்பிட்டு வந்துடுறேன், அவன் இருந்தால் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. ஆனால் நம்ம தேக்கன் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம பழையன் ரொம்ப வயசானவர், அவர் எதுக்கு நம்ம தனியாக விட்டுட்டு நாமெல்லாம் ஒரே கேங்காக இங்கே இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. அந்த விஷயம் நம்ம பழையனுக்கும் புரியுது. இருந்தாலும் நீலன் இருந்தான்னா இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால நான் போய் அவனை கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மலையை விட்டு கீழே இறங்கி போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் நம்ம பழையனுக்கு தோணுது, ஆஹா நம்ம தப்பு பண்ணிட்டோமா, ஏன்னா மேலே நம்ம தேக்கனை தனியாக விட்டுட்டு வந்திருக்கோமே, நாமளும் கூட இருந்தால் தான் கரெக்டாக இருக்குமா, அப்படி இல்லைன்னா நம்மளை விட்டு பாரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப தள்ளி வேற இருக்கான், அவன் ஏதாவது சிக்னல் கொடுத்தான்னா அவனுக்கு வேற நம்ம போய் ஹெல்ப் பண்ணும், இதெல்லாத்தையுமே நாம் விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக நீலனை கூப்பிட்றதுக்காக வந்திருக்கோமே, நம்ம தப்பு பண்ணிட்டோமா, திரும்பி காரமலைக்கு போயிடலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு நம்ம பழையன். அதே மாதிரி தான் நம்ம தேக்கனுமே வந்துட்டு பார்த்தோன்னா அதே விஷயத்தை தான் யோசிச்சுட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, பாரி வந்துட்டு பார்த்தோன்னா 2 சின்ன பசங்களோட தனியாக வந்து பார்த்தோன்னா உள்ளே பூந்துருக்கான், அவனால் அந்த எதிரிகளை ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு பாரியால் ஜெயிக்க முடியாத ஒரு எதிரிகளாக நம்ம பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அதை கண்டு வியக்கவும் செய்கிறாரு நம்ம தேக்கன். அதே மாதிரி தான் நம்ம பழையனும் அதே தான் யோசிக்கிறாரு. பாரி வந்துட்டு அந்த காக்கா விரச்சியவே போட்டு அடித்து கொன்னவன் தான் பாரி, அப்படி இருக்கிறவன் மனுஷங்களை அடிச்சிட மாட்டானா அப்படிங்கிற மாதிரி ஒரு தெம்போட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து போக ஆரம்பிக்கிறாரு நம்ம பழையன். இந்த சமயத்தில் தான் நம்ம தேக்கன் இருந்துட்டு அந்த கூவல் குடியினர் ஒரு 8 பேரை கூப்பிட்டு வந்தார்ல, அதில் வந்துட்டு அந்த 3 வயசானவங்களை மட்டும் 3 வெவ்வேறு திசைக்கு அனுப்பி விட்றாரு. நீங்கள் அந்த பக்கம் போங்க, நீங்கள் இந்த பக்கம் போங்க, அதாவது அந்த எதிரிகளை யார் பார்த்தாலும் அங்கிருந்து ஒரே கூவாக கூவுங்க, அதாவது இந்த காட்டில் இருக்கிற எல்லாருக்குமே கேட்கணும், அந்த மாதிரி ஒரு சத்தத்தை கொடுங்க, நாங்கள் உடனடியாக ஓடி வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த வயசானவங்களை மட்டும் அங்கங்கே, அதாவது 3 வெவ்வேறு திசையில் வந்து பார்த்தோன்னா அனுப்பி விடுறாரு நம்ம தேக்கன். இப்போ இதெல்லாம் இந்த பக்கம் நடந்துட்டு இருக்கிறப்போ இன்னொரு பக்கம் நம்ம நீலனை வந்து பார்த்தோன்னா காட்டுறாங்க. நம்ம நீலனை வந்துட்டு அவனுடைய லவ்வரான நம்ம மயிலா அவள் வந்துட்டு பார்த்தோன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறமா இப்போ தான் பார்க்க வந்திருக்கா. பார்க்க வந்த உடனே நம்ம நீலனுக்கும் ரொம்ப சந்தோஷம், மயிலாவுக்கும் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நம்ம மயிலா கேட்குறா, இந்த மாதிரி என்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீலனுமே சொல்கிறான். எந்த இடம் அப்படின்னு சொல்லி கேட்டால், சுனைவால் முடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் ஒன்று இருக்குது, அந்த பிளேஸ்க்கு என்ன கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலா கேட்க, ஏ அங்கே என்னடி இருக்குது, அங்கே வெறும் பாறை தாண்டி இருக்குது, அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போனால் ஒன்றுமே பண்ண முடியாது, சும்மா தான் நம்ம உட்காந்துட்டு இருக்கணும், வேற ஒன்றும் ரசிக்கிற மாதிரி அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சுனைவால் முடுக்குக்கு தான் நீ என்னை கூப்பிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க நம்ம மயிலா. அந்த பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த காரமலைக்கு பக்கத்தில் தான். அதாவது இப்போ இவங்க இந்த எதிரிகளெல்லாம் ஓடிட்டு இருக்காங்கல்ல, அந்த பிளேஸ்க்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுனைவால் முடுக்குங்கிற பிளேஸ் இருக்குது. அங்கே தான் இப்போ நம்ம மயிலா வந்துட்டு நம்ம நீலனை கூட்டிகிட்டு போக சொல்லி தொந்தரவு பண்ணிட்டே இருக்கா. நம்ம நீலனுக்கு ஒன்றுமே விளங்கலை, இவன் எதுக்கு அங்கே கூட்டிகிட்டு போக சொல்கிறா, நம்ம எவ்வளவோ ஜாலியான பிளேசஸ்லாம் இருக்குது, எவ்வளவோ நல்ல நல்ல இடங்கள், இந்த இயற்கை வந்துட்டு அழகான இடங்கள் நிறையா இருக்குது, அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறத விட்டுட்டு இங்கே எதுக்கு கூட்டிகிட்டு போக சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு புரியல. அதே மாதிரி இருட்டாயிருச்சுடி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நீலன் சொல்ல, அடா அதுக்கு தாண்டா நான் கூட்டிகிட்டு போகவே சொல்கிறேன், வாடா மழையில தாண்டா அங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் நம்ம மயிலா. இவனுக்கு ஒன்றுமே புரியல, எதுக்குடாண்டா இங்கே கூட்டிகிட்டு போக சொல்கிறான்ட்டு அப்படியே 2 பேரும் வந்துட்டு சரி வா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நீலன் இருந்துட்டு இப்போ மயிலாவை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரமலையை சுற்றி தான் அவங்க போயாகணும். அப்படி போகிற வழியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பள்ளத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பார்க்குறாங்க. அந்த பள்ளத்தை பார்த்துட்டு நம்ம நீலனுக்கு ஒரு நிமிஷம் பயங்கரமான ஷாக்கு, இது என்னடா இந்த இடத்துல இவ்வளோ பெரிய பள்ளமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். நம்ம மயிலாவும் அந்த பள்ளத்தையே எட்டி பார்த்துட்டு இருக்கா. இங்கே எப்படி இவ்வளோ பெரிய பள்ளம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம நீலன் சொல்கிறான், எனக்கு தெரிஞ்சு இங்கே 2 மிகப்பெரிய எரும மாடுகள் வந்து, அதாவது காட்டெருமைகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சண்டை போட்டிருக்கும். அதுக்கு ரெண்டும் வந்துட்டு சண்டை போடும்போது தான் வந்துட்டு இந்த மாதிரி பள்ளம் மாதிரியான பகுதிகளை பார்த்து தான் அதுக்கெல்லாம் சண்டை போடும். அதுவும் இல்லாமல் அந்த சண்டைனாலேயே இவ்வளோ பெரிய பள்ளங்களெல்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது அப்படிங்கிற மாதிரியுமே நம்ம நீலன் சொல்கிறான். அப்படியா, அதுங்க சண்டை போட்டுச்சுன்னா எதுக்காக சண்டை போடும், எப்படி சண்டை போடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மயிலா கேட்க, ஆமாம் அதுங்கெல்லாம் வந்துட்டு இந்த காட்டெருமைங்களுக்குள்ளேயே ஒரு சில சண்டைகள் நிறையாமே வரும், அந்த சண்டைகளை தீர்த்துக்கிறதுக்காக ஒன்றோட ஒன்று மோதிக்கும். அப்படி மோதும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கண்டிப்பாக ஜெயிச்சிரும், ஒன்று கண்டிப்பாக தோற்றுரும். ஜெயிக்கிறது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டே தான் இருப்பாங்க. ஏதாவது ஒன்று மண்ணில் கீழே விழுந்தே ஆகணும், அது வரைக்கும் ரெண்டுமே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். நடுவுலலாம் விட்டுட்டு போகிறதா அதுக்கெல்லாம் சரித்திரமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படியா, அந்த தோத்து போன காட்டெருமை என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மயிலா கேட்குறா. ஆமாம், தோத்து போன காட்டெருமை ஓடுறதுக்கு ஆரம்பிக்கும், ஆனால் அது ஓடுறதுக்கு ஆரம்பித்த ஒரு ரெண்டு நொடிகள்லேயே வந்துட்டு அது செத்தும் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் நம்ம நீலன். எப்படி சாகும்னு சொல்லி கேட்க, வேற என்ன, அந்த ஜெயிச்ச நம்ம காட்டெருமை இருக்குல்ல அது கொம்புலேயே குத்தி கிழிச்சு வீசிட்டு போயிடும் அந்த தோத்து போன காட்டெருமையை அப்படிங்கிற மாதிரி நம்ம நீலனுமே சொல்கிறான். இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம மயிலாக்குன்னா ரொம்ப பயமாகவும் இருக்குது, இங்கே வேறு ஏதாவது காட்டெருமைக்கு இது வந்துட போகுதுடா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்துலையும் பதட்டத்துலையும் வந்து பார்த்தோன்னா சரி வா நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரவு நேரத்தில் அப்படியே ரசிச்சுக்கிட்டே அவங்க ரெண்டு பேரும் போய்கிட்டே இருக்காங்க. நம்ம நீலனுக்கு மட்டும் ஒரு வெங்காயமும் புரியல, இங்கே என்னத்தை கண்டான்னு சொல்லிட்டு இங்கே இவ கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரி இவனும் யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு நம்ம மயிலா கூடவே போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு வந்து எதிரில் இந்த லைட்டெல்லாம் வந்து ஒரு புல்லில் கட்டி விட்டு அசைய விட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு பிளேஸில் புல் அசையுது. அதை பார்க்கறதுக்கு அந்த புல்லில் தீ எரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து பார்த்தோன்னா தெரியுது. அதை பார்த்த உடனே நம்ம நீலன் வந்துட்டு அசந்து போயிடுறான். என்ன இது இவ்வளோ அழகான ஒரு காட்சியாக இருக்கே, ஒரு புல்லில் லைட் எரிஞ்சிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அதாவது ஒரு பெரிய நிலப்பரப்பு, அதில் ஃபுல்லாக புல், அந்த புல்லில் வந்து பார்த்தோன்னா தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு புல்லுலையும், எப்படி இருக்கும் பார்க்கறக்கு, அதுவும் இரவு நேரத்தில். அந்த மாதிரியான ஒரு அழகான காட்சியை பார்க்குறான் நம்ம நீலன். அப்போ தான் நம்ம மயிலா சொல்கிறா, இதுக்கு பேர் தான் தீப்புல் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஆஹா, இதுதான் தீப்புல்லா, அதாவது இந்த அறுபத்தாங்கோழி வளரக்கூடிய காலத்தில் தான் இதுவும் வளரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நான் இது நாள் வரைக்கும் இந்த தீப்புல்லை பார்த்ததே கிடையாது, இங்கே தான் தீப்புல் இருக்குன்னு சொல்லிட்டு நீ உனக்கு எப்படி தெரியும், நான் இப்போ தான் இதை முதல் முறையாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தில் மூழ்கி போயிடுறான் நம்ம நீலன். அப்போ தான் நம்ம மயிலா சொல்கிறா, இங்கே தீப்புல் வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு அங்கவை தான் சொன்னான் என்னுடைய தோழி அப்படிங்கிற மாதிரி நம்ம மயிலா சொல்கிறா. அப்படி சொன்ன உடனே அங்கவையா, அவளுக்கு எப்படி தெரியுமாமா அப்படின்னு சொல்ல, அவளுடைய காதலன் வந்து அவளுக்கு சொல்லியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் நம்ம மயிலா. என்னது அவளும் காதலிக்கிறாளா அப்படிங்கிற மாதிரி நம்ம நீலன் கேட்க, ஆமாம் ஆமாம், நாம் காதலிக்க ஆரம்பித்து கொஞ்சம் சில வருஷங்கள் கழிச்சு தான் அவங்க ஆரம்பித்தாங்க, ஆனால் பாத்தியா நமக்கு முன்னாடியே அவங்க தீப்புள்ள பார்த்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியுமே நம்ம மயிலா சொல்ல, ஓ அப்படியா விஷயம், சரி வா நாமளும் போயிட்டு இதை ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீப்புள்ளோடைய அழகை வந்து பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்கான் நம்ம நீலன். அந்த தீப்புள்ள பார்க்கறதுக்காகத்தான் இவன் வந்துட்டு அந்த சுனைவாள் முடுக்குக்கு கூட்டிகிட்டு போன்னு தொந்தரவு பண்ணது இந்த சர்ப்ரைஸை காட்டுறதுக்கு தான். இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தோன்னா அங்கேயே ஒரு நல்ல இடமா பார்த்து உட்கார ஆரம்பிக்கிறாங்க. அந்த இரவு நேரத்தில் அந்த தீப்புள்ளுடைய அழகை ரசிச்சுக்கிட்டே, அந்த நிலாவுடைய அந்த அழகை ரசிச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் காதல் செஞ்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம மயிலா இருந்துட்டு ஒரு தீப்புல்லை பறித்து நம்ம நீலனுடைய நெஞ்சில் வந்துட்டு ஏதோ எழுத ஆரம்பிக்கிறான். நம்ம நீலன் இருந்துட்டு என்ன எழுதுறேன்னு சொல்லி கேட்க, உன்னோட பேரை தான் எழுதுறேன் அப்படிங்கிற மாதிரி உட்காந்து எழுதிக்கிட்டே இருக்கா. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் அப்படியே கண்ணெல்லாம் சொக்க ஆரம்பிக்குது, கொஞ்சம் தூக்கம் வருது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு பார்த்தோன்னா அப்படியே தூங்கவும் ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேருமே. அப்போ தான் ஏதோ ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலாக்கு மட்டும் லைட்டாக கேட்குது. அப்படியே அவள் தூக்க மயக்கத்திலேயே அப்படியே ஒரு மாதிரி முழிக்கிறா. முழிச்சு பார்த்தா யாரோ நடந்து போகிற மாதிரி அவள் பார்க்குறா. யாரோ ஒருத்தர் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு கூட்டமே நடந்து போயிட்டு இருக்கிற மாதிரி அவளுக்கு ஒரு பிம்பம் தோணுது. அப்படியே தூக்க மயக்கத்தில் தான் அதை அவள் பார்த்துக்கிட்டே இருக்கா. ஒரு நிமிஷம் டக்குன்னு கண்ணு முழிச்சு நல்லா தெளிவாக பார்க்குறா. திடீர்னு பார்த்தா எல்லாருமே மறைஞ்சு போயிட்டாங்க. அங்கே யாருமே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகலை. நம்ம மயிலாக்குன்னா பயங்கரமான பயம். யாரோ போன மாதிரி இருந்துச்சு, ஏதோ சத்தம் கேட்டுச்சு, ஆனால் அது யாருன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறா. அதுக்கப்புறம் நம்ம நீலனை எழுப்பி அங்கே யாரோ போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, யார் போனது அப்படின்னு நீலனும் கேட்குறான். ஏதோ மனுஷ கூட்டம் தான் போச்சு, ஒரு கூட்டமே போச்சு, ஒருத்தன் இல்லை கூட்டமே போனாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மயிலாவும் சொல்ல, இல்லை இல்லை ஏதாவது ஒரு விலங்குகள் அந்த பக்கம் போயிருக்கும், அதுவும் இந்நேரம் இரவு நேரம் வேறு, அதுவும் வந்துட்டு அடர்ந்த புதர் வேறு, இதெல்லாம் இந்த பக்கம் எதுக்கு மனுஷங்களாம் வரப்போகிறாங்க, ஏதோ விலங்குகள் தான் போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நீலனும் விட்டுறான். நம்ம மயிலாவும் அதை பெருசாக எடுத்துக்கல, அங்கேயே வந்து பார்த்தோன்னா தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலை நேரம் ஆகுது, அதிகாலை நேரம் ஆகுது. இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த புதர் பக்கத்தில் நேற்று என்ன போச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக கொஞ்சம் அந்த புதரையெல்லாம் விளக்கி அங்கே கிட்ட போய் பார்க்குறாங்க. பார்த்தா ஏகப்பட்ட மனிதர்களுடைய கால் தடம் வந்து பார்த்தோன்னா தெரியுது. அதை பார்த்த உடனே நம்ம நீலனுக்கு பயங்கரமான ஷாக்கு. என்னடா இது, யாரா இவனுங்க, இவனுங்க பாட்டிக்கு காட்டுக்குள்ளே இந்நேரத்துக்கு வந்து உள்ளே பூந்துட்டு போயிருக்கானுங்க, ஏதாவது எதிரிகள் தான் வந்திருக்காங்களா, எதையாச்சும் கொண்டு போயிருக்கானுங்களா, ஆல்ரெடி இந்த பாண்டிய நாட்டுக்காரனுங்க இந்த காடு ஃபுல்லாக சுற்றி இருக்கானுங்கன்னு சொல்லிட்டு நிறையா தகவல்கள் வந்துட்டுருக்கு, பாரியின் மேலே போர் தொடுக்க போகிறானுங்கன்ட்டு, அவனுங்க தான் இந்த பக்கம் கீது வந்திருக்கானுங்களான்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே ஷாக்காகி நிற்கிறான் நம்ம நீலன். அப்படி நம்ம நீலன் வந்துட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறான். என்ன அவன் யோசிச்சான்னா, ஒரு வேளை நேற்று நைட்டே நாம் கண் முழிச்சு பார்த்துருந்தோம் அப்படின்னா, அதாவது நம்ம மயிலா சொன்னான்ல, அப்போவே வந்துட்டு அந்த பக்கம் விலங்குகள் போகலை, யாரோ போகிறாங்கன்னு நம்ம சூதாரிச்சிருந்தோம்னா இந்நேரம் அந்த எதிரிகளை பிடிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியுமே கொஞ்சம் யோசித்து வெக்கமும் படுறான். நாம தான் அசால்ட்டாக விட்டுட்டோமோன்னு சொல்லிட்டு வருத்தமும் படுறான் நம்ம நீலன். அப்படி அங்கே அதெல்லாம் அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு வந்துட்டு ஒரு கூவல் குடியினர் கூவக்கூடிய சத்தம் வந்துட்டு அவனுக்கு கேட்குது. ஆக்சுவலாக அவங்க தவளை கத்துற மாதிரி கத்துவாங்க, ஆனால் வெளியூர்காரங்க யாராவது வந்தாங்கன்னா அது தவளை அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் நம்மால் இருக்கான்ல நீலன், அவனுக்கு நல்லாவே தெரியும் இது ஏதோ கூவல் குடியினர் தான் இந்த காட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்துற சத்தம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நீலனுக்கு நல்லாவே தெரியும். அப்படி அந்த சத்தத்தை கேட்ட உடனே ஆஹா ஏதோ ஒரு பிரச்சனை காட்டுக்குள்ளே இருக்குது, நம்ம ஆளுங்களும் காட்டுக்குள்ளே தான் இருக்கானுங்க, எதிரிகளும் காட்டுக்குள்ளே பூந்துருக்கானுங்க, இனி நம்ம வேலையை காட்ட வேண்டியதாண்டா அப்படிங்கிற மாதிரி நீலன் வந்துட்டு ஒரு முடிவெடுக்கிறான். ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குப்பா அப்படிங்கிறது மட்டும் நீலனுக்கு புரிஞ்சு போச்சு. இப்போ அந்த கூவல் குடியினருடைய சத்தம் வந்துட்டு நம்ம வேட்டூர் பழையனையுமே வந்து பார்த்தோன்னா சென்றடையுது. நம்ம வேட்டூர் பழையன் இருந்துட்டு அவனுமே வந்துட்டு ஓகே இந்த கூவல் குடியினர் சத்தம் போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, ஏதோ ஒரு கிழமை சத்தம் போடுறான், உடனே நாம் அதை நோக்கி கிளம்ப வேண்டியதான்னு சொல்லிட்டு வேட்டூர் பழையன் அவனுடைய அந்த படையை கூப்பிட்டுட்டு, அதாவது அந்த 2-3 பசங்களெல்லாம் கூட வச்சுட்டு இருந்தான்ல அவங்கள கூப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டு அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறான். இப்போதான் நம்ம காலம்பனை காட்டுறாங்க. அந்த எதிரிகளில் ஒருத்தன் ஹெட் மாஸ்டர் அவன் தான் அந்த காலம்பன். அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போது 10 பேர் சேர்ந்து ஓடிக்கிட்டு இருந்தாங்கல்ல, இப்போ 20 பேர் சேர்ந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு 10 பேர் வந்து பார்த்தோன்னா மலையுடைய எட்ஜில் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க போல், அவங்களும் வந்து பார்த்தோன்னா சேர்ந்துட்டாங்க.
அதாவது 3 மலையை கடந்து பரம்பு நாட்டினுடைய காட்டுக்குள்ளே வருறது தான் கஷ்டமாமா. அப்படி வந்துட்டோம்னா வெளியே போகிறது வந்து ஈஸி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இவங்க இந்த 3 மலையும் கடந்து வெளியவும் இப்போ அவங்க வெற்றிகரமாக வந்துட்டானுங்க. யார்? நம்ம காலம்பனும் அவனுடைய ஆட்களும். அப்படி வெளியே ஓடி வந்துக்கிட்டு இருக்கும்போது தான் ஒரு விஷயம் பிடிபடுது. என்ன அப்படின்னா, காலம்பனுக்கு நாம் ஆல்ரெடி 10 பேர் இருந்தோம், இப்போ 20 பேர் சேர்ந்துட்டோம். பரம்பு மக்கள் எத்தனை பேர் வந்தாலும் நாம் இனி அடித்து துவம்சம் பண்ணிட்டு போயிடலாம், பிரச்சனையே இல்லை, 20 பேர் சேர்ந்துட்டோம். அதுவும் இல்லாமல் காட்டினுடைய எல்லைக்கு வந்தாச்சு, நாம் வெற்றிகரமாக உள்ளே பூந்து அந்த தேவாக்கு விலங்குகளை பிடிச்சிக்கிட்டு இப்போ வெளியவும் வந்துட்டோம், இப்போ எல்லாருமே ஒன்றாவும் சேர்ந்துட்டோம், இனி பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு காலம்பன் போயிட்டுருக்கான். கொஞ்சம் தூரம் நடந்த உடனே அந்த பரம்பினுடைய எல்லை வந்து பார்த்தோன்னா கண்ணுக்கு தெரியுது. அந்த எல்லையை தாண்டிட்டோம்னா பிரச்சனையே இல்லை, அவ்வளோதான், அவங்க நாட்டுக்குள்ளே பூந்துடலாம். அந்த எல்லை வந்து பார்த்தோன்னா கண்ணு கட்டின தூரத்துக்கே வந்துருச்சு. 20 பேர் வேற இருக்கானுங்க, எல்லாருமே பல்கான ஆளுங்க. இவங்க போன காரியம் வெற்றிகரமாக முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம காலம்பனுடைய மனசு வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடையுது. அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம இந்த பரம்பனுடைய காட்டை விட்டு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடையே அவன் அப்படியே போயிட்டு இருக்காங்க.